ஒரு வர்த்தமானி அறிவித்தல் என்பது பிரசுரிக்கப்பட்டால் மீள இன்னும் ஒரு வர்த்தமானி அறிவித்தலின் ஊடாக மட்டும்தான் அந்த வர்த்தமானி அறிவித்தலினை நிறுத்த முடியும். அவ்வாறு இருக்கையில் தற்போது வரைக்கும் குறித்த வர்த்தமானி அறிவிப்பு நடைமுறையில் தான் இருக்கிறது. எதிர்வரும் ஆறாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு முன்னர் குறித்த வர்த்தமானி மீளப்பெற தவறும் பட்சத்தில் அனைத்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் காணிகளும் அரசுடைமைகளாக ஆக்கப்படுவதற்கான வாய்ப்புகளே இங்கு அதிகமாக இருக்கிறது.
எங்களுடைய நாட்டினுடைய வளங்களை அந்நிய அரசுகளுக்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டாம் என்று ஜேவிபி ஆட்சியில் இல்லாத போது உரத்து குரல் எழுப்பியது. இன்றைக்கு அதே சாத்தியப்பாட்டை அரசுக்கு வழங்குவதன் மூலம் அந்த ஏற்பாட்டை தங் தாங்கள் நம்புகின்ற தத்துவத்திற்கு முரணான ஒரு விடயத்தை ஜேவிபி ஏற்றுக்கொள்கிறது. ஆகவே இதனை வெறுமனே சட்ட பிரச்சனையாக குறுக்காமல் ஒரு சமுதாயத்தினுடைய பிரச்சனையாக, ஒரு இறைமை பிரச்சனையாகத்தான் இது அணுகப்பட வேண்டும். அவ்வாறு இதனை சட்ட பிரச்சனையாக மாற்றுவதன் மூலம் நீர்த்து போகச் செய்தல் என்பது ஒரு மனித குலத்துக்கு எதிரான, சமுதாயத்துக்கு எதிரான ஒரு முனைப்பாகத்தான் பார்க்க வேண்டும். ஆகவே மக்கள் தங்களை ஒருங்கிணைத்து இந்த பிரச்சனையினுடைய தாற்பயங்களை பூரணமாக விளங்கி கொண்டு அதற்கெதிரான பதில்வினைகளை ஆற்ற வேண்டிய வரலாற்று நிர்பந்தத்தில் இன்றைக்கு எமது சமூகம் இருக்கிறது.
கடந்த இருபத்தி எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காணி நிர்ணய கட்டளை சட்டத்துக்கு கீழ் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய வடக்கு மாகாணத்தின் நான்கு மாவட்டங்களில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலம் அரசுடைமையாக ஆக்கப்படுவதற்கான வர்த்தமானி பிரசுரம் என்பது பிரசுரிக்கப்பட்டிருந்தது. குறித்த நிலங்கள் மூன்று மாத காலத்துக்குள் உரிமை கோர தவறும் பட்சத்தில் அவை அரசின் உடைமைகளாக பிரகடனப்படுத்தப்பட இருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழலில் ஏற்கனவே இரண்டு மாதங்கள் கழிந்துள்ள நிலையில் மீதமாக எம்மிடம் ஒரு மாதமே இருக்கிறது. இந்த வர்த்தமானி அறிவிப்பினை மீளப்பெற கோரி வடக்கு கிழக்கைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீலங்காவினுடைய பாராளுமன்றத்திலே அதை மீளப்பெற கோரி வலியுறுத்தி இருந்த நிலையில் அதனுடைய தொடர்ச்சியாக ஸ்ரீலங்காவினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையிலே நடந்த கூட்டத்தில் கூட இது தொடர்பிலே எந்த விதமான முடிவுகளும் எட்டப்படாமல் குறித்த கூட்டமானது நிறைவு பெற்றிருக்கிறது. எனினும் ஊடகங்களின் வாயிலாக குறித்த வர்த்தமானி அறிவித்தலானது இடைநிறுத்தப்பட்டிருப்பதான ஒரு மாயை, தவறான ஒரு செய்தி பிரசுரம் என்பது வெளியிடப்பட்டு மக்களிடத்திலே ஒரு அபிப்பிராயம் ஒன்று உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனினும் ஒரு வர்த்தமானி அறிவித்தல் என்பது பிரசுரிக்கப்பட்டால் மீள இன்னும் ஒரு வர்த்தமானி அறிவித்தலின் ஊடாக மட்டும்தான் அந்த வர்த்தமானி அறிவித்தலினை நிறுத்த முடியும். அவ்வாறு இருக்கையில் தற்போது வரைக்கும் குறித்த வர்த்தமானி அறிவிப்பு நடைமுறையில் தான் இருக்கிறது. எதிர்வரும் ஆறாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு முன்னர் குறித்த வர்த்தமானி மீளப்பெற தவறும் பட்சத்தில் அனைத்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் காணிகளும் அரசுடைமைகளாக ஆக்கப்படுவதற்கான வாய்ப்புகளே இங்கு அதிகமாக இருக்கிறது. நாங்கள் ஒரு அரசற்ற தேசிய இனமாக எமது இனப்பிரச்சனை காணியிலிருந்து, நிலத்திலிருந்து தான் தொடங்குகிறது. நாங்கள் தேசிய இனம் என்கின்ற உரித்துக்கு நமக்கு அடையாளமாக இருப்பதும் இந்த நிலம்தான்.
அவ்வாறு இருக்கையில் இந்த நாட்டில் இனப்பிரச்சனைக்கு மூலப்பிரச்சனையாக இருக்கின்ற இந்த க நிலம் தொடர்பான சிக்கலுக்கு தற்போது வரைக்கும் எவ்விதமான தீர்வுகளையும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் வழங்க மறுக்கின்ற இந்த சூழலில் இந்த காணி அபகரிப்பு என்பது தமிழர் தேசத்தின் மீது தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு முயற்சியாகவே பார்க்க வேண்டியிருக்கிறது. இங்கு வடக்கு கிழக்கிலே முப்பது வருட காலமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த ஈழப் போரின் காரணமாக பெருந்தொகையான மக்கள் தங்களுடைய ஆவணங்களை இந்த போரினாலே இழந்திருக்கிறார்கள். ஆழிப்பேரலை காரணமாக மக்கள் தங்களுடைய ஆவணங்களை இழந்திருக்கிறார்கள். அதைவிட இடப்பெயர்வுகள் காரணமாக, அதுபோல ஒரு சில அரச அலுவலகங்கள் தீக்கிரையாக்கப்பட்டது, அழிக்கப்பட்டவை போன்றவற்றின் காரணமாகவும் மக்கள் தங்களுடைய ஆவணங்களை தங்களிடமிருந்தும் அரசினுடைய அலுவலகங்களிலிருந்தும் இழந்திருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு சூழலிலும் ஒரு அரசற்ற தேசிய இனமாகவும் இந்த பிரச்சனையை நாங்கள் ஒரு இறைமைக்கான ஒரு சிக்கலாக நாங்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கிறது. தமிழர் தேசத்தினுடைய இறைமைக்கான இந்த போராட்டத்தில் ஒரு அங்கமாக இருக்க வேண்டிய சட்ட போராட்டம் தற்பொழுது தமிழர்களுடைய பிரச்சனையே சட்ட போராட்டம் என்கின்ற ஒரு நிலைக்கு தற்பொழுது கொண்டு வரப்படுவதற்கான முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உண்மையில் இங்கு காணப்படக்கூடிய ஒரு சில மக்களினுடைய உறுதியோடு இருக்கக்கூடிய காணிகளை சட்ட போராட்டத்தின் மூலம் காப்பாற்றிக் கொள்ள முடியும். எனினும் ஆவணங்கள் ஏதுமற்று தங்களுடைய நிலங்களிலே வாழக்கூடிய மக்களினுடைய காணிகளை மீள அந்த மக்கள் காப்பாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இங்கு அரிதாகவே இருக்கிறது. குறித்த விடயம் அரசியல் போராட்டம் ஒன்றின் ஊடாக மட்டும்தான் அந்த மக்கள் தங்களுடைய உடைமையாக மீள பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறான ஒரு சூழலில் இதனை நாங்கள் ஒரு சட்ட பிரச்சனையாக குறுக்குவது என்பது தமிழர் தேசத்தின் இதுவரை கால இறைமைக்கான போராட்டத்தை தொடர்ந்தும் ஒரு வலிதற்ற ஒரு செயலாக மாற்றுவதற்கான ஒரு செயலாக நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. உண்மையிலே இந்த நாட்டிலே அரச காணிகள், தனியார் காணிகள் என்பதற்கு அப்பால் பொதுமக்களினுடைய சமுதாய பயன்பாட்டுக்குரிய காணிகள் என்கின்ற ஒரு வகைப்பாடு இருக்கிறது. இந்த அரசினாலே வர்த்தமானி பிரகடனத்திலே வெளியிடப்பட்ட காணிகளில் பெரும்பாலான காணிகள் பொது பயன்பாட்டுக்குரிய சமுதாய காணிகள். அந்த நிலங்கள் ஒவ்வொன்றும் மக்களால் பன்னெடுங்காலமாக தங்களுடைய சமூகத்தால் ஒரு ஆலயம், சன சமூக நிலையம், விளையாட்டு மைதானங்கள் போன்ற சமூக தேவைகளுக்காக பயன்படுத்தி வந்த இந்த காணிகள் இன்று அரசுடைமையாக்கப்படுவது என்பது இந்த மக்கள் இதுவரை காலமும் தாங்கள் உரிமையோடு வாழ்ந்த நிலத்திலே அவர்களுடைய இறைமை சவாலுக்கு உட்படுத்தப்படுகிறது என்பதற்கான சாட்சிதான் இது.
இந்த காணி நிர்ணய கட்டளை சட்டம் என்ற சட்டத்தை பயன்படுத்தி காணியை அரசுடைமையாக்குகின்ற இந்த முயற்சியின் இன்னொரு பரிமாணத்தை புரிய வைக்க அல்லது அது குறித்து கருத்து கூற விளைகிறேன். உண்மையிலே இந்த முயற்சி என்பது ஒரு குடியேற்றவாத சிந்தனையின் பின்புலத்தில் எழுகின்ற ஒரு முயற்சி. குடியேற்றவாதம் என்பது ஒரு நாடு இன்னொரு நாட்டை கைப்பற்றி அங்கிருக்கின்ற வளங்களை தங்களது தேவைக்காக பயன்படுத்த முனையும் ஒரு செயற்பாடு. அவ்வாறு முனையும் போது அங்கிருக்கும் வளங்களை அவர்கள் கையகப்படுத்த வேண்டுமென்றால் அங்கிருக்கின்ற வளங்களின் உடைமைப்பாடு அது யாருக்கு சொந்தம் என்பது நிர்ணயிக்கப்பட வேண்டும். ஆகவே பிரித்தானிய காலனிய நாட்டிற்கு அந்த தேவை இருந்தது. அது அவர்களை பொறுத்தவரையிலே அங்கே ரெண்டு வகையான உடைமைப்பாடுகள் தான் இருக்கலாம்.
ஒன்று, அது தனியாருக்கு சொந்தமாக இருக்க வேண்டும், அல்லது அது அரசுக்கு சொந்தமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த இயற்கையிலே அவ்வாறு உடைமைப்பாடு கோர முடியாத பொதுமைகள், ஆங்கிலத்தில் கொமன்ஸ் என்று சொல்வார்கள், பொதுமைகள் நிறையவே இருக்கின்றன. காற்றை ஒருவரும் உடைமைப்பாடு கொண்டாட முடியாது, நீருக்கு கொண்டாட முடியாது, கடலுக்கு கொண்டாட முடியாது, காடுகளுக்கு கொண்டாட முடியாது. அதே போல பல வகையான நிலங்களுக்கும் கொண்டாட முடியாது. அவ்வாறான உடைமைப்பாட்டை அடையாளம் காண முடியாது. கடற்கரைகள், ஆற்றங்கரைகள், பொது நிலங்கள், மயானங்கள், ஆலயங்கள், மைதானங்கள் போன்றவற்றிற்கு உண்மையிலே எவருமே உரிமை கொண்டாடுவதில்லை. ஏனெனில் உரிமை கொண்டாட வேண்டிய தேவை இல்லை. குடியேற்றவாதிகளுக்கு மட்டும்தான் அந்த தேவை இருக்கிறது. மக்களிடமிருந்து அந்நியப்பட்ட, அவர்களிடமிருந்து வேறுபட்ட ஒரு நிறுவனம் அந்த வளங்களை பயன்படுத்த முனையும் பொழுதுதான் அந்த தேவை எழுகிறது. ஆகவே அதே மனநிலையில் இருந்துதான் இன்றைக்கு இந்த காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் ஊடாக நிலங்களை ஒன்றில் அது தனியார் நிலமாக இருக்க வேண்டும் அல்லது அரசு நிலமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவான பகுப்பை மேற்கொள்ளும் முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இதிலே இருக்கின்ற அபாயம் என்னவென்றால், உதாரணமாக நாங்கள் காற்றை எவருக்குமே உரிமை கொண்டாடுவதில்லை. ஆனால் மன்னாரிலே காற்றாலைகளை அமைத்தல் என்கின்ற போர்வையிலே நிலங்கள் கையகப்படுத்தப்படுகின்றன. அது ஒரு வெளிநாட்டுக்கு விற்பனைக்காக அல்லது ஒரு வெளிநாட்டு நிறுவனத்திற்கு பொருளாதாரம் சார்ந்த காரணங்களுக்காக விற்கப்படுகிறது. உண்மையிலே அங்கே விற்கப்படுவது காற்று. ஆனால் அந்த காற்றிற்கான உடைமைப்பாட்டை உறுதிப்படுத்துவதற்காக அந்த நிலம் என்பது, அந்த காற்றை கையகப்படுத்தக்கூடிய நிலம் என்பது காற்றாலைகளை உருவாக்குவதற்காக கையகப்படுத்தப்படுகிறது. இது ஒரு உதாரணம். அதாவது எவ்வாறு பொதுமைகள் பணமாக்கப்படுகின்றன, விற்கப்படுகின்றன, வளச்சுரண்டல் ஏற்படுத்தப்படுகிறது, மக்களிடமிருந்து அந்த இறைமை பறிக்கப்படுகிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். அதே போல கடல், கடல் என்பது ஒரு பொதுமை. அந்த இறைமை, கடல் மீதான தங்களுடைய இறைமையை, அந்த உடைமைப்பாட்டை மக்கள் என்றுமே அரசுக்கு தாரை வார்ப்பதில்லை. அதனை பாதுகாப்பதற்கு, அதன் பயன்பாட்டை ஒழுங்குபடுத்துவதற்கு சில உரிமைகள் அரசுக்கு இருக்கிறதே தவிர அதனுடைய உடைமைப்பாட்டை ஒருபோதும் மக்கள் அந்த இறைமையை அரசுக்கு கொடுப்பதில்லை. ஆனால் கடல் அட்டை பண்ணை போன்ற விடயங்களிலே அரசு அந்த உரிமையை எடுத்து கடலை கூட பிரித்து அந்த வளங்களை பயன்படுத்துவதற்காக, லாப நோக்கத்திற்காக பயன்படுத்துவதற்காக சில தனியாருக்கு பிரித்து கொடுக்கிறது. இவை போன்ற முயற்சிகள் அல்லது இவை போன்ற தோற்றப்பாடுகள் சமுதாயத்திற்கு, சமுதாய நலனிற்கு ஆபத்தானவை. அரசு என்ற இயந்திரம் சமுதாய நலனை மீறி செல்வதற்கான ஏது நிலைகளை இவை உருவாக்கும். அந்த வகையிலே தான் இன்றைய இந்த காணி பிரச்சனையை நாங்கள் அணுக வேண்டியுள்ளது. இதிலே நகைப்புக்கிடமான அல்லது முரண்நகையான விடயம் என்னவென்றால், இன்றைக்கு என்பிபி அரசு அரசாங்கம் என்ற ஒரு முகப்போர்வையின் கீழ் வந்திருக்கக்கூடிய ஜேவிபி அரசாங்கம் ஒரு இடதுசாரி சிந்தனையுடைய அரசாங்கம். அது வளங்களை இலாப நோக்கத்திற்காக தனியார்கள் உடைமைப்படுத்துவதை எதிர்க்கின்ற அல்லது அதனை மறுக்கின்ற ஒரு தத்துவவியல் பார்வையை கொண்டிருக்கிற ஒரு அரசாங்கம். ஆனால் அதே அரசாங்கம் இந்த விடயங்களை, அதாவது வளங்களை மற்றவர்களுக்கு விற்கக்கூடிய வகையில் அரசுக்கு அந்த சாத்தியத்தை ஏற்படுத்தும் ஒரு முயற்சியில் மிக மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறது. இதிலே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்றால், இங்கே ஒரு பொதுவுடைமை புரட்சியோ நிரந்தர பொதுவுடைமை அரசோ உருவாகவில்லை. ஜேவிபி என்பதும் என்பிபி அரசு என்பதும் இந்த காலகட்டத்தில் தேர்தல் மூலமாக அரசை நடத்துகின்ற உரிமை பெற்ற அரசாங்கம் மட்டுமே. இதன் பின்னர் அந்த அரசு வேறு கைகளுக்கு போகும். அவ்வாறு போகும்போது இன்றைக்கு இந்த அரசுக்கு வழங்கப்படும் இந்த உரிமை எவ்வாறும் பயன்படுத்தப்படலாம். அதாவது ஜேவிபி சொல்வது போல எங்களுடைய நாட்டினுடைய வளங்களை அந்நிய அரசுகளுக்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டாம் என்று ஜேவிபி ஆட்சியில் இல்லாத போது உரத்து குரல் எழுப்பியது. இன்றைக்கு அதே சாத்தியப்பாட்டை அரசுக்கு வழங்குவதன் மூலம் அந்த ஏற்பாட்டை தங் தாங்கள் நம்புகின்ற தத்துவத்திற்கு முரணான ஒரு விடயத்தை ஜேவிபி ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் அதை ஏன் ஏற்றுக்கொள்கிறது என்கின்ற கேள்வி எழும் பொழுது எங்களுக்கு ஒரு நியாயமான சந்தேகம் வருகிறது. அவர்களுடைய அந்த தத்துவவியல் நம்பிக்கைக்கு மேலாக இன்னும் ஒரு தேசிய இனத்தின் மீதான காழ்ப்புணர்வு காரணமாக ஒரு குறிப்பிட்ட தேசிய இனத்தினுடைய பொதுவைகளை அரசுடைமையாக்கும் இந்த முயற்சியில் அந்த அரசு ஈடுபடுகிறதா, அந்த கட்சி ஈடுபடுகிறதா என்கின்ற கேள்வி நியாயமான கேள்வி, நியாயமான சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. ஆகவே இதனை வெறுமனே சட்ட பிரச்சனையாக குறுக்காமல் ஒரு சமுதாயத்தினுடைய பிரச்சனையாக, ஒரு இறைமை பிரச்சனையாகத்தான் இது அணுகப்பட வேண்டும். அவ்வாறு இதனை சட்ட பிரச்சனையாக மாற்றுவதன் மூலம் நீர்த்து போகச் செய்தல் என்பது ஒரு மனித குலத்துக்கு எதிரான, சமுதாயத்துக்கு எதிரான ஒரு முனைப்பாகத்தான் பார்க்க வேண்டும் என்பதை நான் மிக மிக ஆணித்தரமாகவும் வலியுறுத்தியும் இங்கே கூற விரும்புகிறேன். ஆகவே மக்கள் தங்களை ஒருங்கிணைத்து இந்த பிரச்சனையினுடைய தாற்பயங்களை பூரணமாக விளங்கி கொண்டு அதற்கெதிரான பதில்வினைகளை ஆற்ற வேண்டிய வரலாற்று நிர்பந்தத்தில் இன்றைக்கு எமது சமூகம் இருக்கிறது என்பதை அனைவரும் உணர்ந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுமாறு தாழ்மையுடன் தமிழ் சிவில் சமூகம் சார்பிலே நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.